அடுத்த ஒரு செய்தி தருக்குள் பூத்து மனசில் வீட்டில் செலந்தி பூச்சிகளினுடைய வலைகள் இருக்கக்கூடாது செலந்தி வலை பின்னி வச்சிருக்கு பார்த்தீங்களா செலந்த ஒற்றை ஒற்றை கம்பே வச்சிருக்கான் அதுக்குண்டே ஆனா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க அது அப்படியே கூடி கூடி இருக்கும் அந்த பின்னலை எடுத்துரும் இங்கெல்லாம் ஒற்றை இருக்கும் அந்த ஒற்றை எடுக்கணும் ஒற்றை வீட்டில் விடக்கூடாது செலந்தியினுடைய அந்த கூடு வீட்டில் இருக்குமையானால் அந்த வீட்டில் பறக்கத்து ஏற்படாது அந்த வீட்டிலே வறுமை ஏற்படும் அந்த வீட்டில் தரித்திரம் ஏற்படும் முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே அப்பப்போ ஒரு கம்பை வச்சு எடுத்துட்டோம்னா ஃப்ரீ ஆகிடும் சில வீட்டில் பறக்கத்தை சேர்த்து வச்சுருக்கிறாங்க எப்போ எடுப்பீங்க பிள்ளைக்கு கல்யாணம் வருது பிள்ளை கல்யாணத்துல தான் அதை எடுக்கிறது அடிக்கும் போது அதை எடுக்கிற வந்து தான் எடுக்கணும் அப்படிலாம் இல்லை ஒரு நாலு நாளைக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு வரக்கு ஒரு கம்பு வச்சு நம்ம அப்படி லேசாக தட்டி விட்டுட்டா போதும் அதுக்கும் வேறு ஆளை தேடிட்டுருக்க வேண்டியது இல்லை நம்ம கண்ணில் பட்டால் நம்ம தட்டி விடணும் அதை நீக்கி விட்டுறணும் இன்றைக்கெல்லாம் நிறைய பள்ளிவாசல்லையே விட்டுற நிறைய பிடிச்சிருக்கு துடைக்கிறதுக்கு ஆள் இல்லை யாராவது வந்து பார்த்துட்டா உடனே ஏய் மோதினுங்க பாரு நீ எடுத்தான் என்னப்பா தான் எடுக்கணுமா ஊருக்கு இழைச்சது மோதினார் மாதிரி அந்த வேலையை மோதினார் தான் பார்க்கணும் இப்போ நிறைய இடங்கள் இல்லை ஏதாவது ஒரு குப்பை கிடந்தா கூட பள்ளிவாசலை எடுத்து போட மாட்டாங்க உடனே கூப்புடுறது மோதலாருங்க குப்பை கிடக்குது உனக்கு என்ன வேலை குப்பை எடுக்க இல்லையா குப்பையை நீ தூக்கி நன்மை நன்மைன்னாங்க நபிகள் நாயகம் பள்ளிவாசலில் கிடக்கிற குப்பையை அகற்றுவீர்களையானால் எல்லாம் மிகச்சிறந்த கூலி கொடுப்பான் பள்ளிவாசலில் சளி இருந்தால் அதை நீக்கி விடுங்கள் அன்னைக்கெல்லாம் மண் தர சலிகள் இருக்கும் அதை எடுக்க சொன்னாங்க நபிகள் நாயகம் சல்லிசல் இன்னைக்கு சில வேலைகளை சில பேருக்கு நம்ம தீர்மானிச்சிட்டோம் அந்த வேலையை நம்ம இல்லை அந்த மாதிரி காரியங்கள் நிறைய காரியம் பள்ளிவாசல்ல இருந்து அங்க இருந்து இங்க இருந்து அப்ப இதையெல்லாம் நம்முடைய கவனத்தில் எடுக்க வேண்டும் வீட்டிலே எப்போதும் ஒற்ற விடக்கூடாது